Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் vandikadai sundal masala இப்படி செஞ்சு பாருங்க. ஈஸியான evening snack recipe, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வண்டி கடையில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் இந்த மசால் சுண்டலை வீட்டிலேயே செய்யலாம். வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். sundal masala செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு பட்டாணி எடுத்திருக்கேன். 8 மணி நேரமாக நல்லா ஊற வச்சுக்கணும். நம்ம ஊற வச்சுருக்க பட்டாணியை குக்கரில் சேர்த்துட்டு பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 8 மணி நேரமாக பட்டாணி ஊறி இருந்ததுன்னா நல்லா வேகும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நான் அரை ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்க்குறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் sundal masala செஞ்சு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். மசாலா அரைக்கிறதுக்காக 6 பூண்டு பல் எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்றா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு தண்ணியும் தேவைப்படாது. vandikadai sundal masala செய்கிறதுக்காக கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். நாம் அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை எண்ணெயில் சேர்த்துறணும். வெள்ளைப்பூடு வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கனால பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு செய்யும்போது பச்சை வாசனையெல்லாம் போயிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களை அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு தடவை நம்ம இந்த மசால் சுண்டலை செஞ்சிட்டோம்னா அடிக்கடி செய்வோம். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ஒரு கப்பளவு பட்டாணி இருந்தால் போதுங்க. ஈவினிங் டயத்தில் இந்த வண்டிக்கடை மசால் சுண்டலை சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கூட நம்ம பட்டாணி வேக வச்சிருக்க தண்ணியை சேர்த்துக்கணும். ஒருவேளை பட்டாணி வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக இருந்ததுன்னா இது கூட பச்சை தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி சேர்த்து 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சோம்னா மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போயிடும். மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்ததாக இது கூட நம்ம வேக வச்சு வச்சிருக்க பட்டாணியை சேர்த்துக்கணும். பட்டாணியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பட்டாணி வேக வைக்கும் போதும் மசாலாவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். அந்த உப்பே எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மசால் சுண்டலுக்கு நான் சேர்த்திருந்த உப்பு காரம் எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பட்டாணி சேர்த்ததுக்கு அப்புறமா 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கணும். மசாலா எல்லாம் நம்ம மொதவே கொதிக்க வச்சுட்டோம். பட்டாணி சேர்த்ததுக்கு அப்புறமா 2 நிமிஷம் கொதிஞ்சா போதும். இப்போ நமக்கு சுட சுட வண்டிக்கடை sundal masala ரெடி ஆயிருச்சு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்டில் vandikadai sundal masala ரெடி ஆயிருச்சு. இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவிடலாம். வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். துருவின கேரட் சேர்த்துக்கலாம். இந்த vandikadai sundal masala உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியான sundal masala உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.